Hello friends, welcome to DKlifestyle. நம்ம DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவு வச்சு சூப்பரான சுவையான ரொம்ப சாஃப்டான போலி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் மாவு வந்து கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எந்த மைதா மாவுலாம் நான் யூஸ் பண்ணலை. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு வந்து நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்து செய்யும்போது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. சேர்த்து ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு வந்து நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நெய்க்கு போடல எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய தண்ணியை சேர்த்து நல்லா வந்து மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாவு வந்து பூரி பக்குவத்துக்கோ சப்பாத்தி பக்குவத்துக்கோ பிசைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி ரொம்ப ஸ்டிக்கியாக வந்து பிணைஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், மாவு வந்து பிணைஞ்சிட்டேன். இப்போது தேவையான அளவு நெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவையும் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து ஒரு 10 நிமிஷமாவது நல்லா தொடர்ந்து பிணைங்க. அப்போ தான் வந்து கையில் ஒட்டாது, சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும் மாவு. நம்ம பிணைய பிணைய கையில் ஒட்டாது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு பிசைஞ்சிட்டேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிடலாம். அப்போ தான் வந்து மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது நம்ம வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், மாவு வந்து நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பக்குவத்துக்கு வந்து மாவு இருக்கணும். பாருங்கள், கையில் ஒட்டாது. இப்போது இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு வந்து 2 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறணும். அதுக்குள்ளே நம்ம பூர்ணம் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் கடலப்பருப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடலப்பருப்பு மூணு அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 10 நிமிஷம், அதாவது 3 விசில் வர்ற அளவுக்கு மட்டும் எடுத்துடலாம். நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும்.
இப்போது இதை வேறு ஒரு மிக்சி ஜாடிக்கு மாற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பேஸ்ட்டாக. நான் வந்து எந்த அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து நான் வந்து மண்டவெல்லம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதை மூடுற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை வந்து கொதிக்க வச்சிடலாம். வெல்லம் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ வெல்லம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் 2 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். பாருங்கள், அடுத்து அந்த சைடு வந்து எடுத்து வச்சுக்கக்கூடிய கடலப்பருப்பையும் நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதாவது இந்த அளவுக்கு வந்து நெய்ஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், வெல்லமும் நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் இதை வந்து ஃபில்டர் பண்ணிடுறேன். ஃபில்டர் பண்ணால் வெல்லத்தில் வந்து அதிகமான அழுக்கு இருக்கும். உங்கள்கிட்ட வந்து சுத்தமான வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெல்லத்தை வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தக்கூடிய கடலப்பருப்பு பேஸ்ட்டையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கிண்ட கிண்ட மாவு வந்து நல்லா கெட்டிப்பட்டுரும். இப்போது இதுக்கு தேவையான அளவு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட் வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கணும் ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிக்குது. இப்போது நான் ட்ரை கோகோனட் எடுத்து வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான கோகோனட் இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மாவு அந்த பூர்ணம் வந்து நல்லா வந்து கெட்டிப்படும். அந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்குன்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஆறணுன்னு இன்னமுமே நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவும் நல்லா வந்து சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு உருண்டையாக உருட்டிக்கலாம். பூர்ணமும் நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா ஆறி வந்துருச்சு. பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதே அளவு தான் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பூர்ணமும் இருக்கணும். மாவு வந்து நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பூர்ணத்தை வந்து உள்ளே வச்சிடலாம். நான் பாருங்கள், நான் எண்ணெய் கவர் மட்டும் தான் யூஸ் பண்ணி தட்டுறேன். நீங்கள் சப்பாத்தி கட்டை மேலே வச்சு கூட நீங்கள் தேய்க்கலாம். நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய பூர்ணத்தையும் நல்லா உருட்டிட்டு நம்ம மாவுக்குள்ளே வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி பண்ணிடலாம்.
பண்ணிவிட்டு நல்லா வந்து உருண்டை ஆக்கிக்கலாம். பாருங்கள், அந்த எண்ணெய் கவர் மேலே தான் நான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி கொடுத்தோம்னா போலி சேஃபுக்கு வந்துடும். பொறுமையாக தட்டி எடுக்கணும். பாருங்கள், இப்போ தோசைக்கல் வந்து நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த போலியை வந்து நான் போட்டுறேன். எல்லா சைட்லேயும் ஒரே லெவல் பண்ணி விட்டுடலாம். ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. நான் அடுத்த சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு நெய் வேணாலும் நீங்கள் ஊற்றி சுட்டுக்கலாம், இல்லாட்டி எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நான் இன்னொரு போலியும் தட்டி காமிக்கிறேன். நம்ம எண்ணெய் மேலே வச்சு அழகாக வந்து இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான வந்து போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. வெறும் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நான் மைதா சேர்க்கவே இல்லை. இதே மாதிரி இதே அளவோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மாவு நம்ம எவ்வளோக்கு நல்லா சாஃப்டாக பண்ணிடுறோமோ அந்த அளவுக்கு வந்து போலி வந்து நமக்கு திரட்டுறதுக்கு வரும். உள்ளே இருக்கிற பூர்ணமும் பிய்யாமல் வரும். பாருங்கள், நான் பிச்சு காக்கிறேன். எல்லா பூர்ணம் வந்து எல்லா சைடுமே பட்டிருக்கு. எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது கோதுமை மாவில் செஞ்சதுன்னு சொல்லிட்டு யாரும் நம்பவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இதே அளவோடு அவங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DKlifestyle சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.